ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். Test னு ஒரு சினிமா நியூஸ், அதனுடைய திரை விமர்சனம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். T20 பரபரப்பை கூட்டும் ஆன்லைன் டிராவை நோக்கி ஆடப்படும் டெஸ்ட் மேட்ச் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல். சரி, இந்த மேட்ச் என்ன சொல்லுது, இந்த படம் என்ன சொல்லுது, இந்த படத்துடைய கதை மாந்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தன்முனைப்பு ஒரு மனிதனை எந்த எல்லைக்கு எடுத்துச் செல்கிறது என்பதை ஒரு கிரிக்கெட் போட்டியை மையமாக வச்சு சொல்லியிருக்கிறார் இயக்குனர் சசிகாந்த் அவர்கள். அர்ஜுன், அதாவது சித்தார்த்திற்கு அர்ஜுன் அந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்திய கிரிக்கெட் அணியில் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கார். ஆனால் கடந்த 2 சீசன்களாக ஃபார்மில் இல்லாமல் தடுமாறுறாரு. இதனால் வரவிருக்கும், அதாவது ஃபைனல் மேட்ச் இந்தியா பாகிஸ்தான் இறுதி டெஸ்ட் மேட்சோட அவர் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்காக வற்புறுத்துகிறாங்க. அப்படி வற்புறுத்துகிற நிர்வாகத்தில் அவரது பள்ளி தோழியும் ஆசிரியமான குமுதா வந்து நயன்தாரா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையின்மையால் மனமுடைந்து அவருடைய கணவர் சரவணன் கேரக்டர் யாருன்னா மதவன், அது வந்து கருத்தரிப்பு சிகிச்சையில் பெற்று வருகிறாங்க. இதற்கான IVF சிகிச்சைக்கு பணம் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் மனைவியிடம் கேண்டீன் நடத்துகிறதா போய் சொல்லிவிட்டு தன்னுடைய புதிய ரிசர்ச்சுக்காக, தன்னுடைய புதிய கண்டுபிடிப்புக்காக ஒரு பெரிய தொகையை வந்து கடனாக வாங்குறாரு வந்து நம்ம சயின்டிஸ்ட், அதாவது மதவன் வாங்குறாரு. இந்த கடன் பிரச்சனை அவர் இக்கட்டான சூழ்நிலைக்கு எடுத்து செல்கிறது. இவ்வாறு 3 மனிதர்கள் 3 பல புரட்சிகள் என விரியும் கதைக்களம் எவ்வாறு ஒரு புள்ளியில் இணைகிறது, இதில் யாரெல்லாம் தேர்ச்சி பெறுகிறார்கள் என்பதே டெஸ்ட் படத்தினுடைய கதை. சரி, உச்சத்தில் இருக்கும் ஒரு கிரிக்கெட் நட்சத்திரத்தின் ஆணவம், தோல்வியை ஒப்புக்கொள்ளாத திமிர், தந்தையின் பாசம் என பல்வேறு வெவ்வேறு அடுக்குகளை கொண்ட பாத்திரத்தில் வந்து சித்தார்த்தை வந்து ஆரம்பத்தில் பேட்டை காற்றில் சுழற்றுறது போல தோன்றினாலும் இறுதியில் உணர்ச்சிகளை சுழற்றும் இடத்தில் பவுண்டரி அடித்திருக்கிறார்னே சொல்லலாம். குழந்தை மீது பாசத்தை வெளிப்படுத்தும் காட்சிகளிலும் ஆரம்ப காட்சிகளிலும் சற்றே சாந்தமாக யதார்த்தமாக நடிப்பை கொடுத்திருக்கிறார் நயன்தாரா. ஆனால் போக போக மிக நடிப்பு மீட்டருக்குள் சென்றது ஏனோ அப்படின்னு சொல்லி சில இடங்களில் என்ன பேச வருகிறது என்பதை முழுமையடையவில்லைன்னு சொல்கிறாங்க. மாபெரும் கனவை கொண்ட சாதாரண மனிதனுக்கு ஏற்படும் தொடர் சோதனைகள், அதனால் உருவாகும் ஆழமான மனப்பிறழ்வு என சவாலானது ஒரு பாத்திரத்தை மதவன் அவர்கள் வந்து கையாண்டிருக்கிறார். முதல் பாதியில் தன் வேடத்துக்கு ஆழம் சேர்த்தாலும் ஒரு திருப்பத்துக்கு பிறகு அது அதீத மிகை நடிப்பின் மூலமாக சோதிக்கவே செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஸ்டர் லெரிஷ் ராகவ் ஆதியா தன் பங்கை வந்து உணர்ச்சிபூர்வமாக செஞ்சுருக்காங்க. ஆனால் அவர் முதிர்ச்சியாக பேசும் இடங்கள் இயக்குனர் திரையரங்கத்தில் இன்னும் மெருகேற்றிருக்கணும்னு எதிர்பார்க்கப்படுது. தாயாக சில காட்சிகள் மட்டுமே வரும் மீரா ஜாஸ்மின் அங்கே தனது திறமையை நேர்த்தியாக பதிவு செஞ்சிருக்கிறார்னே சொல்லலாம். காளி வெங்கட், ஆடுகளம் முருகதாஸ் ஆகியோரும் தங்கள் பங்களிப்பை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மைதானத்தில் பரபரப்பையும் பாத்திரத்தையும் முன்னுருவாகும் படத்தில் வந்து நல்ல படம் பிடிச்சிருக்கிறாங்க ஒளிப்பதிவாளர் விராஜ் சிங் அவர்கள்.
அந்த ஒளிப்பதிவு விராஜ் சிங் அவர்கள் பார்த்திங்கன்னா கோலியின் கேமரா குறிப்பாக ஒரு டெஸ்ட் போட்டி நடைபெறும் என்ற நம்பத்தை வந்து நம்மளுக்கு வந்து உறுதி செய்கிற அளவுக்கு பக்காவாக கேமரா வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. படத்துக்கு பலம் சேர்த்ததே ஒளிப்பதிவு தான் சொல்கிறாங்க. அதை நியாயமான முறையில் ஒழுங்குபடுத்தியிருக்கிறது படத்தொகுப்பாளர் TS சுரேஷின் கத்தரி. அதாவது நல்ல எடிட்டிங் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா TS சுரேஷின் வந்து அவர் சொல்லி நல்லா பக்காவாக எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. அதே போல் திரைக்கதையில் மூன்று மனிதர்களின் சோதனையிலும் ஒரே புள்ளியில் இணைக்கும் கட்டமைப்பின் குழப்பமில்லாமல் தொகுத்திருப்பது படத்தொகுப்பு வந்து பெரிய பலம் சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சிராஜ் ஸ்டேஜ் இல்லாத நறுக்க வேண்டிய காட்சிகளை அப்படியே விட்டிருப்பது ஏமாற்றமே அப்படின்னு சொல்கிறாங்க. பதற்றத்தை கூட்டும் வசன காட்சிகளிலும் ஒலிக்கும் அந்த கரகர பின்னணி இசையை கவனிக்க வைக்கும் இசையமைப்பாளரின் சக்திஸ்ரீ கோபாலன் உணர்ச்சிபூர்வமான இடங்களில் அடிக்கடி ஒரே விதமான ஹம்மிங்கை கொடுத்து காட்சிகளை விட்டு விலக வைக்கிறார். பாடல்கள் பெரிதாக மனதில் நிற்காமல் படத்தின் ஓட்டத்திற்கு தடையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கதாபாத்திரத்தின் கட்டமைப்பு, அவர்களின் உளவியல் ரீதியான போராட்டங்கள் ஆகியவற்றை அறிமுகம் செய்த விதம் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்திருக்குதுன்னு சொல்லலாம். தன்முனைப்பு கொண்ட ஒரு மனிதனை எந்த எல்லைக்கும் இழுத்துச் செல்கிறது என்பதை ஒரு கிரிக்கெட் போட்டியை மையமாக வைத்து சொல்லியிருக்கிறார் இயக்குனர் சசிகாந்த். அது ஐடியாவாக சிறப்பாக தோன்றினாலும் ஒரு படமாக உருவாகிறதில் சப்ப மேட்ரு சால்ட்டு வாட்டராக இருக்குது. அதனால தான் கிரிக்கெட் காட்சிகளில் பிரம்மாண்டத்தை தத்ரூபமாக கொடுத்துள்ள ஸ்டேஜும் சாதாரண உரையாடல் காட்சிகளில் சுத்தமாக வந்து மிஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். மைய கதாபாத்திரங்களின் உளவியல் ஆழமாக பேசும் எழுத்து அதை உயிர்ப்பிக்கும் நடிப்பில் காணாமல் போகிறதுன்னு சொல்கிறாங்க. சற்று பதற்றத்தோடு கொடுக்கும் அந்த கடத்தில் சம்பவத்திற்கு பிறகும் திரைக்கதையை தத்திருக்க வேண்டிய சுவாரஸ்யமான திருப்பங்களை வந்து மிஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நிஜமாகவே ஒரு டெஸ்ட் போட்டியை பார்க்கும் உணர்வு மட்டுமே மிஞ்சுகிறது. பேட்டிங் காட்சிகள், போலீஸ் விசாரணை காட்சிகள் ஆகியவை தர்க்க ரீதியாக கையாளப்படாமல் மிகவும் மேலோட்டமாகவே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் வீட்டை விட்டு ஓடி வரும் சிறுவனை தன் வீட்டிற்கு கூட்டி வரும் நயன்தாரா ஏன் ஃபோனை சார்ஜ் செய்து குழந்தையிடம் தாயிடம் சொல்லவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தையின் தாய் புகார் கொடுக்காமலேயே நயன்தாரா ஏன் பள்ளியில் இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என்பதை பல லாஜிக் கோட்டைகளை வந்து எட்டி பார்க்கின்றன. கிட்டத்தட்ட மூன்று கதாபாத்திரங்களுமே சுயநலமாக தன்முனைப்போடு நடந்து கொள்ள கடைசியில் அடிக்கப்பட்ட சிக்ஸரை யாருக்காக நாம் கொண்டாட வேண்டும் என்கிற பெரும் கேள்வியும் எழுதுன்னு சொல்கிறாங்க. சரி, தொழில்நுட்ப ரீதியாகவும் எழுத்தாகவும் ஒரு உளவியல் பரிசோதனையாக நடத்திருக்கும் இந்த டெஸ்ட்டு சற்று சுவாரஸ்யமான திரைக்கதை, கதைக்கு தேவையான நடிப்பு ஆகியவற்றை பெற்றிருந்தால் டிராவை நோக்கி ஆடப்படும் போரடிக்கும் இந்த டெஸ்ட் மேட்சாக இல்லாமல் திருவிழாவாக கொண்டாடப்படும் T20 மேட்சாக ஆகியிருக்கும்னு சொல்லித்தான் ஒரு பெரிய கிளியர் review வந்து எழுதியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேலும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.